உலகெங்கும் வாழும் அன்பான tamil உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 13ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 மந்தவாசரம் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள், சப்தமி திதி, அஸ்த நட்சத்திரம், மரண யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் நலம், ரிஷபம் லாபம், மிதுனம் பொறுமை, கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் சாந்தம், விருச்சிகம் கவனம், தனுசு உதவி, மகரம் தேர்ச்சி, கும்பம் புகழ், மீனம் நற்செயல். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில முக்கியமான விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, வெற்றியை தேடித்தரும் முருகன் மந்திரம். இன்றைக்கு 4 வரியில் இருக்கக்கூடிய, அதாவது 3 வரியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருகன் மந்திரத்தை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த மந்திரத்தை தினசரி நீங்கள் சொல்லி வந்தால், ஒரு நாளைக்கு 21 முறை இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் முருகனினுடைய பரிபூரணமான அனுக்கிரகம் உங்களுக்கு வெற்றி. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் முருகனை வழிபட வேண்டும். வெற்றிக்காக வழிபடக்கூடிய தெய்வங்கள் 2 பேர் இருக்கிறார். ஒருத்தர் ஆஞ்சநேயர், ஒருத்தர் முருகன். 2 பேருமே கலியுக தெய்வம். ஒவ்வொரு யுகங்கள் 4 யுகங்கள் இருக்குது. துவாபர யுகம், குரோதா யுகம் என்று திரேதா யுகம் என்று 4 யுகங்கள் இருக்குது. அந்த 4 யுகத்தில் இப்போ நாங்கள் ராமாயணம் நடந்தது ஒரு யுகத்தில், மகாபாரதம் நடந்தது ஒரு யுகத்தில், நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருப்பது இன்னொரு யுகத்தில், கலியுகம் என்று சொல்லக்கூடிய இந்த யுகத்தில். ஒவ்வொரு யுகத்தில் ஒவ்வொரு தெய்வங்கள் பிரபல்யமாகி இருந்தது. சில யுகத்தில் சிவ வழிபாடு பெருசாக இருந்தது. அதே மாதிரி இந்த கலியுகத்தில் முருகன், பெருமாள், ஐயப்பன், ஆஞ்சநேயர் இதெல்லாத்தையும் கலியுக தெய்வங்கள்னு சொல்கிறது. ஆஞ்சநேயர் ஏன் கலியுகத்தில் இருக்காருன்னா, ஆஞ்சநேயர் மரணம் இல்லாத சிரஞ்சீவி, 4 யுகத்திலையும் வாழ்ந்ததாக சரித்திரம். ஆஞ்சநேயர் சிரஞ்சீவி, கலியுக தெய்வம் என்று முருகனை சொல்லுது. இன்றைக்கு நாங்கள் முருகனை பற்றி கலியுக தெய்வங்களை வழிபட்டால் விரைவாக எங்களுக்கு பலன் கிடைத்து விடும், சீக்கிரமாக பலன் தரக்கூடிய தெய்வங்கள். அதில் முருகனும் ஒருத்தர், ஆஞ்சநேயரும் ஒருத்தர். இன்றைக்கு நிகழ்ச்சியில் முருகன் வழிபாடு, வெற்றி தரும் முருகன் வழிபாடு. உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் முருகனை என்ன மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறேன். முருகன் என்பவர் வெற்றி தரக்கூடிய தெய்வம் என்று நான் சொல்லிட்டேன். கஷ்டங்கள் இருக்கக்கூடியவர்கள், முயற்சிகளில் தோல்வி, வெற்றி தோல்வி, எங்களுடைய முயற்சிகள் தோல்வி அடைந்து கொண்டு இருக்கின்றன. எங்களுடைய முயற்சியில் நாங்கள் வெற்றி அடைய வேண்டும், முருகனை வழிபடுங்கோ. எங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றன, துன்பங்கள் வந்து கொண்டு இருக்கின்றன, முருகனை வழிபடுங்கள். உங்களுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் இல்லாமல் போகும். நாங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. காரிய தடைகள், என்ன விஷயம் வந்தாலும் தடைபடுது. பொண்ணுக்கு கல்யாணம், மாப்பிள்ளை பார்க்குறேன், பொருத்தம் பார்க்குறேன், எல்லாம் சரியாக இருக்குது, எங்களுக்கும் பிடிச்சி கொண்டது, பிள்ளைக்கும் பையனை பிடிச்சிட்டு, பையனுக்கும் பிள்ளையை பிடிச்சிட்டு, ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரியாது, தடைப்பட்டு விட்டது. அப்போ அது திருமணத்தில் தடை. ஒரு தொழிலை தொடங்க முயற்சி செய்கிறேன், கையில் காசு இருக்குது, அந்த தொழில் எனக்கு தெரியும், அவரும் சம்மதிச்சிட்டார், ஆனால் என்ன நடந்ததுன்னு தெரியாது, தடைப்பட்டு விட்டது. அப்போ அது தொழிலில் தடை. இந்த மாதிரி தடைகள். உங்களுடைய முகத்தில் வசீகரம் ஏற்படும். எங்களுக்கு முகத்தில் வசீகரம் இருந்தால் தான் நாங்கள் போய் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சுட்டு வந்துடலாம். முக வசீகரம் ஏற்பட இதெல்லாம் முருகனை நினைத்து நீங்கள் வழிபட வேண்டும். அதே நேரத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் முருகனை நினைத்து கும்பிட்டா செவ்வாய் தோஷம், ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் முருகனை நினைத்து இந்த வழிபாடை எப்போ செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை செய்கிறது ரொம்ப விசேஷம். முருகனுக்கு உண்டான நாள் செவ்வாய்க்கிழமை. தினசரி காலையில் 6 மணியிலேருந்து 7 மணி, ஒவ்வொரு நாளும் காலையில் 6 மணியிலேருந்து 7 மணிக்குள்ளே ஒரு தீபம் ஏற்றுங்கோ முருகனுக்கு. 6 முறை முருகனை சுற்றி வாங்கோ, அல்லது வீட்டிலையும் இந்த வழிபாடை செய்யலாம். மந்திரத்தை சொல்லித்தாரன், எழுதி வச்சு கொள்ளுங்கோ.
தீப மங்கள ஜோதி நமோ நமஹ. தீப மங்கள ஜோதி நமோ நமஹ. இது அருணகிரிநாதர் சொன்ன அற்புதமான மந்திரம். தீப மங்கள ஜோதி நமோ நமஹ. தூய அம்பல லீலா நமோ நமஹ. ஞான பண்டித சாமி நமோ நமஹ. அருள் தாராய். இது அருணகிரிநாதர் சொன்ன திருப்புகழ் அற்புதமான மந்திரம். திருப்புகழே அற்புதமான மந்திரம்தான் இது. அதில் 4 வரியை உங்களுக்கு 3 வரியை சொல்லித்தாரேன். தீப மங்கள ஜோதி நமோ நமஹ எழுதி கொள்ளுங்க. தீப மங்கள ஜோதி நமோ நமஹ. ரெண்டாவது தூய அம்பல லீலா நமோ நமஹ. தூய அம்பல லீலா நமோ நமஹ. அடுத்த மூன்றாவது வரி ஞான பண்டித சுவாமி நமோ நமஹ. ஞான பண்டித சுவாமி நமோ நமஹ. கடைசியாக அருள் தாராய். இந்த மந்திரத்தை 21 தரம் சொல்லுங்கோ. காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள செவ்வாய்க்கிழமையில் சொல்ல தொடங்குங்கோ. தொடர்ந்து 48 தினங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி முருகனை பயத்தோட பக்தியோட நம்பிக்கையோட நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களும் நீங்கும். நீங்கள் முக்கியமாக எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மந்திரத்தை எழுதி கொடுங்க. தீப மங்கள ஜோதி நமோ நமஹ. தூய அம்பல லீலா நமோ நமஹ. ஞான பண்டித சுவாமி நமோ நமஹ. அருள் தாராய். தீபமேத்தைக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லி தீபத்தை ஏற்றி முருகனை வழிபாடு செய்யுங்கள். எல்லா பிரச்சனையும் நீங்கும். Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி. பாலன் சசி, நீங்கள் பாலன் சசி என்றவர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். இது கேள்வியில் அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். ஐயா, நீங்கள் சொல்லும் தகவல்கள் நன்றாய் இருக்கின்றது ஐயா. நீங்கள் சொல்லுற எல்லா தகவலும் நல்லா இருக்குது ஐயா. எங்களுக்கு பிரியோசனமாக இருக்குது. நாங்கள் அதை செயல்படுத்துகின்றோம். நிறைய பேர் இதை சொல்லியிருக்கீங்கள். பாலன் சாமி அவர்களுக்கு ஆத்மார்த்தமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய தகவல் நல்லா இருக்குன்னு சொல்கிறார். நிறைய பேர் சொல்லுகிறோம் தகவல் நல்லா இருக்குது, எங்களுக்கு இது பிரியோசனமாக இருக்குது, உங்களை மாதிரி யாருமே சொல்லித்தரல, நீ நிறைய விஷயங்களை சொல்லித்தாரீங்கள், விரதங்களை பற்றி நிறைய சொல்லித்தாரீங்கள், வழிபட வேண்டிய முறைகளை பற்றி சொல்லித்தாரீங்கள், இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ரகசியங்கள், ஆன்மீக ரகசியங்களை பற்றி சொல்லித்தாரீங்கள். எங்களுக்கு கண்ணூறு கந்திருஷ்டியை கழிக்கிறதுக்கு வழி தெரியாமல் இருந்தோம், பெரிய பெரிய காசையெல்லாம் செலவழித்தோம். நீங்கள் சிம்பிளாக செய்கிறதுக்கு சொல்லித்தாரீங்கள். வழிபாடுகளை பற்றி, மாணவர்கள் படிக்கிறதை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லித்தாரீங்கள். எங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து நிறைய எல்லாரும் சொல்லியிருக்கிறோம். பாலன் சசி அவரும் நீங்கள் சொல்கிற தகவல் எல்லாம் பிரியோசனமாக இருக்குது, நன்றி என்று சொல்லியிருக்கிறார். நன்றி, அவருக்கும் நாங்கள் திரும்ப நன்றியை சொல்லிக் கொள்கின்றோம். நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.